கிருஷ்ணவேல் cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 1911 1911 அப்படின்ற பெயர் கொண்ட ஜாக்கி சானோட ஒரு லேண்ட்மார்க்கான ஒரு மூவி. ஜாக்கி சானோட எல்லா படமுமே லேண்ட்மார்க் தானே சார், இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்றீங்களா? நமக்கு எல்லாம் தெரியும் ஜாக்கி சானோட படங்களோட சிறப்பே என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸில் காமெடியை கலந்துருப்பார். மற்றபடி எல்லா ஆக்ஷன் ஃபில்மும் பார்த்தீங்கன்னா சீரியஸான ஆக்ஷன் மூவியாக மட்டும்தான் இருக்கும். இவர் மட்டும்தான் தன்னுடைய படங்களில் பூரா அந்த ஆக்ஷனோடு சேர்த்து நிறைய காமெடியை கலந்து கொடுப்பாரு. இது அவரது முதல் படமாகிய ஆர்மர் ஆஃப் காடுன்னு நினைக்கிறேன். Maybe I'm wrong. அந்த படத்துலேருந்து எல்லா நேரமும் ஒரு ஆக்ஷனோடு சேர்த்து ஒரு காமெடியையும் கலந்து கொடுக்கறதுன்றது அவரோட ஸ்டைலு. இந்த படத்தில் ஜாக்கி சானோட காமெடி எதுவுமே இருக்காது. ஏன் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட கதை களம் வந்து அந்த மாதிரி ஒரு களம். என்ன களம்? 1911ஆம் ஆண்டில் சீனாவில் நடந்த சீன புரட்சி. இந்த சீன புரட்சியை பேஸாக வச்சு எடுக்கப்பட்ட கதைன்றதுனால ஒரு நாடு வந்து மன்னராட்சியிலிருந்து விடுபட்டு மக்களாட்சிக்கு, அதாவது ஜனநாயக ஆட்சியில் குடியரசாக மாறுது அப்படின்ற ஒரு விஷயத்த படமாக சொல்லும்போது அதில் வழக்கமான காமெடியெல்லாம் வச்சாருன்னா எடுபடாதுன்னு அவருக்கே தெரியும். இல்லை அந்த கதைக்கான நேர்மையை அது கொடுக்காது அப்படிங்கிறது தான் அந்த விஷயம். ஸோ இந்த படத்தின் கதை என்ன அப்படின்னா, அந்த 1911 ஒட்டி நடந்த சம்பவங்களின் தொகுப்பு. இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய அளவில் ஆயுதங்கள் இல்லாத ஒரு காலகட்டத்தில், அதாவது அப்பவே வந்துருச்சு துப்பாக்கிலாம் வந்துருச்சுன்னா கூட இப்போ இருக்கிற அளவுக்கு அட்வான்ஸ்டான ஆயுதங்கள்லாம் கிடையாது. எது? பிரெஞ்சு புரட்சி வந்த காலத்தில். ஏன்னா பிரெஞ்சு புரட்சி 1700களில் வருது. ஆனால் இந்த சீன புரட்சியும் ரஷ்ய புரட்சியெல்லாம் நடக்கும்போது எப்படி ஆயிடுதுன்னா, இந்த மன்னராட்சியில் இருப்பவர்கள் தங்களது இராணுவத்தை நவீனமயப்படுத்திட்டாங்க. எல்லாத்தையுமே துப்பாக்கியிலேருந்து எல்லாமே அட்வான்ஸ்டு விஷயங்கள் வந்துருச்சு. அதுக்கு பிறகு கூட பேச்சால், தனது பேச்சாற்றலின் மூலமாக அதன் முடிவை மாற்றுவது, அதாவது மன்னராட்சியை மாற்றுவதுன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம வந்து சும்மா நம்ம மன்னர் மாத்திட்டோம் அப்படின்னு மாத்திட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அந்த காலகட்டத்தில் மன்னர்களை அந்த நாட்டு மக்கள் எப்படி பார்த்தாங்கன்னா, கடவுளோட அவதாரமா பார்த்தாங்க. இன்னும் சொல்ல போனா கடவுளே அவங்க தான் நினைச்சு பார்த்தாங்க. சீனாவில் பார்த்தீங்கன்னா அந்த மன்னர் வாழக்கூடிய அந்த அரண்மனை பகுதிக்கு பேரே வந்து ஃபார்பிடன் சிட்டி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஃபார்பிடன் சிட்டினா மற்றவர்களுக்கு தடை செய்யப்பட்ட ஒரு இடம், வேற யாருமே அங்கே போக முடியாது. அரசர் சொல்ற ஆளுங்க மட்டும்தான் உள்ள வரலாம், வேற யாருமே உள்ள வர முடியாது. மன்னர், அதாவது நாம இங்க வந்து பெரியார் வந்து முதல்ல அந்த பேச்சை ஆரம்பிக்கும் போது எல்லாரும் திரும்பி பார்த்தது என்னன்னா, இது எல்லாத்துக்குமே கடவுள் தான் காரணம்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம், அந்த கடவுளே இல்லைன்னு எப்படியா அந்த ஒரு ஆள் வந்து சொல்றான் அப்படின்றது தான் அவர்களுக்கு ஆச்சரியமா இருந்தது. அப்படித்தான் அங்க சீனாவிலும் அது பார்க்கப்பட்டது. என்னன்னா, மொத்த நாட்டு மக்களும் மன்னர் குடும்பம் தான் கடவுளோட அவதாரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த மன்னர் குடும்பத்தை எதிர்த்து ஒருத்தன் வந்து பேசுறான், நாமெல்லாம் மக்கள், நாமெல்லாம் இவ்வளவு கஷ்டப்படுறோம், இதுக்கெல்லாம் வந்து இந்த மன்னராட்சி தான் காரணம், அவங்க கூட இருக்க மந்திரிங்க அவங்க எல்லாரும் தான் சேர்ந்து நம்மளை மொட்டை அடிக்கிறாங்க, நம்ம ஏழ்மையா இருப்பதற்கு இதுதான் காரணம்னு ஒருத்தன் தைரியமா பேசுறான்றதே எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம். இந்த கதை வந்து இரண்டு பேரை வந்து மையப்படுத்தி எழுதியிருப்பாங்க. ஒன்று வந்து சன்யாட்சன், சன்யாட்சன் தான் அந்த புரட்சியை உருவாக்கியவர். அதுவும் இல்லாமல் அந்த சீனாவோட ஒரு ப்ரொவிஷனல் பிரசிடென்ட்டாக இருந்தவர். அதன் பிறகு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உவாங் சிங் அப்படின்னு அந்த ஒரு கமாண்டர் ஒருத்தர், ஊச்சாங் அப்படின்ற பகுதியில் ஒரு கமாண்டராக இருக்கிறார். அவர் அந்த கேரக்டர்ல தான் jackie chan நடிக்கிறார். அதாவது சன்யாட்சனோட பேச்சுக்களில் கவரப்பட்டு முதல் முறையாக அந்த ஊச்சாங் பகுதியில ஒரு பெரிய கிளர்ச்சி ஏற்படுகிறது. எங்க இராணுவத்திலேயே ஒரு கிளர்ச்சி ஏற்படுது. அதாவது அங்க வந்து ரெண்டு வகையான இராணுவம் இருக்கு. ஒரு வகையான இராணுவம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய முறைப்படி ட்ரெயின் செய்யப்பட்ட இராணுவம். இன்னொரு வகையான இராணுவம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரெடிஷ்னல் ஆர்மி. அந்த ட்ரெடிஷ்னல் ஆர்மி எப்படி இருப்பாங்க, அந்த சீனர்கள் வைக்கக்கூடிய அந்த கோன் மாதிரி இருக்கக்கூடிய அந்த குல்லா, பெரிய ஜடை, அந்த ப்ளூ கலர்ல மஞ்சள் கலர் பூ போட்ட ஒரு சட்டை, அந்த மாதிரிலாம் அந்த ட்ரெடிஷ்னலான ஒரு சைனீஸ் ட்ரெஸ்ஸோடவே இருப்பாங்க. ஆனால் அவர்களும் நவீன ஆயுதங்களை பயன்படுத்துவாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய முறைப்படி ட்ரெயின் செய்யப்பட்ட ஷர்ட் பேண்ட் போட்டு ஷூ போட்டு முடி வெட்டி அந்த மாதிரி இருக்கக்கூடிய இராணுவமாக இருப்பார்கள். இதில் இந்த ஐரோப்பிய முறைப்படி ட்ரெயின் செய்யப்பட்ட இராணுவ வீரர்கள் தான் முதல் முறையாக கிளர்ச்சியில் ஈடுபடுறாங்க. அந்த கிளர்ச்சிக்கு தலைமை வகித்தவர் தான் இந்த ஹுவான் சிங். இந்த ஹுவான் சிங் அப்படின்ற கேரக்டர்ல தான் jackie chan நடிச்சிருப்பாரு. கொஞ்சம் சீரியஸான கேரக்டராகவே படம் ஃபுல்லாக வந்திருப்பாரு. அப்போ அந்த நேரத்தில் வந்து இந்த ஊச்சாங் அப்ரைசிங்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த அப்ரைசிங் நடக்கும்போது அதுக்கு முக்கிய காரணமாக இருந்த தளபதியாக இவர் நடிச்சிருக்காருன்னு சொன்னோமே, அதில் வந்து முதல் கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த அப்ரைசிங் நடந்தாலும் முதல் கட்டமாக அவர்களுக்கு கொஞ்சம் தோல்வி தான் ஏற்படுது. ஆனாலும் சுதாரித்து பின்னர் அந்த ஊச்சாங் படைகளை பூரா இவர் ஒன்னா திரட்டிடுறாரு. ஒன்னா திரட்டும் போது இவர்களுக்கு ஓரளவுக்கு தேவையான ஆயுதங்கள் எல்லாமே இருக்குது.
அப்போ அந்த நேரத்தில் சன்யாட்சன் என்ன பண்றாருன்னா china வை விட்டு வெளியேறுகிறார். எல்லாரும் அப்போ வந்து அவரை பார்த்து சொல்றாங்க, என்னங்க இப்போதான் ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்கிறோம் நம்ம, இந்த ஊச்சாங் அப்ரைசிங்கிறதே நமக்கு ஒரு பெரிய விஷயம். ஏன்னா மக்கள் வந்து மிக மிக கொடுமையான கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். 1900ங்களோட தொடக்கத்துல வந்து ஒரு பெண்மணி வந்து மிக கொடூரமாக கொல்லப்பட்டார். அதாவது தன் கை குழந்தையோட விட்டுட்டு சாகிற அளவுக்கு கொடுமைப்படுத்தப்பட்டாங்க. அப்போ அந்த விஷயங்களெல்லாம் இதுல இந்த படத்துல அழகாக பதிவு பண்ணியிருப்பாங்க. இன்னொரு புதுசாக கல்யாணம் ஆன ஒருத்தர் வந்து இராணுவத்துல சேர்ந்திருப்பாரு. அவங்க அவரை பத்தின செய்திகளெல்லாம் பதிவு பண்ணியிருப்பாங்க. அந்த நேரத்தில் சன்யாட்சன் வந்து நான் இங்கேருந்து கிளம்புறேன்றார். அப்படி கிளம்புறேன்னு சொல்லும்போது, ஐரோப்பிய நாட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லும்போது, இங்க இருக்கிற கிளர்ச்சியாளர்கள்லாம் என்ன சொல்றாங்க, புரட்சி ஜெயிக்கக்கூடிய நேரத்துல நீங்க எப்படி இங்க இருந்து போகலாம், இப்படி போனீங்கன்னா என்ன பண்றதுன்னு. அப்ப அவர் என்ன சொல்றாரு, இந்த புரட்சி நீடிக்கணும்னா சீனா மன்னர் குடும்பத்துக்கு கடன் வாங்குறதுக்கு பணம் கிடைக்கக்கூடாது. அவங்க வந்து நம்ம ரயில்வே டிபார்ட்மெண்ட்டை பிரிட்டிஷ்காரனுக்கோ இல்லை ஜெர்மன்காரனுக்கு லீஸுக்கு கொடுக்க போறாங்க. கொடுத்துட்டு அதுக்கு ஈடாக பணமாக கடன் வாங்க போறாங்க. அப்படி கடன் வாங்கிட்டாங்கன்னா மேற்கொண்டு நிறைய ஆயுதங்கள் வாங்குவாங்க. அப்ப அந்த ஆயுதங்கள் எல்லாம் வாங்கும்போது நாம இப்போது அடைஞ்சிருக்கக்கூடிய இந்த சிறு வெற்றியை கூட கிரஷ் பண்ணி காலி பண்ணிடுவாங்க. அது நடக்காம இருக்கணும்னா நான் வந்து அங்க போய் அங்க இருக்கிறவங்க பணம் கொடுக்காமல் இருப்பதற்கு உண்டான வேலைகளை செய்யணும், அப்பதான் அது நடக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு. சரின்றாங்க. இவரும் கிளம்பி போறார். அப்போ சீனாவுக்கான தூதராக லண்டன்ல ஒருத்தர் இருக்காரு. அவரோட பொண்ணு தான் வந்து இவர் சன்யாட்சனுக்கு அடிக்கடி ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அப்போ அவங்க வந்து என்ன நம்புறாங்கன்னா, இவர் சொல்றதுதான் சரி அப்படின்னு நம்புறாங்க. இந்த பேச்சுவார்த்தை கூட்டத்துக்கு சன்யாட்சனும் போறாரு. போயிட்டு அந்த தூதர் வந்து எங்களுக்கு பணம் கொடுங்க நீங்க அப்படின்னு அவர் கேட்கும்போது, நீங்க கொடுக்காதீங்க, இங்க நடப்பது வந்து ஏதோ சாதாரண கிளர்ச்சிலாம் இல்லை, இது வந்து விடுதலை போராட்டம் நடந்துட்டு இருக்கு, இந்த விடுதலை போராட்டத்துக்கு நீங்களே இடைஞ்சல் பண்ற மாதிரி ஆயிடும். ஆனா அப்ப அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, நாங்க வந்து பிசினஸ் பேங்க்கை பொறுத்தவரை பணம் வருதான்னு தான் பார்ப்போம் அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா நீங்க சீன மக்களின் ஆதரவை இழந்துருவீங்க, சீன மக்களின் ஆட்சி இன்னும் கொஞ்ச நாள்ல வரப்போகுது, அப்படி வந்தா மன்னர் ஆட்சி தூக்கி எறியப்படும் போது நீங்க கொடுத்த கடனை யார் திருப்பி கட்டுவாங்க, யோசிச்சு பாருங்க. ஏன்னா பழைய சீன அரசாங்கமே இருக்காது. இப்ப இந்த சீன அரசாங்கத்தை நம்பி நீங்க கடன் கொடுக்க போறேன்னு சொல்றீங்களே, நாங்க இந்த 6 மாசத்துல இந்த மன்னர் ஆட்சியை தூக்கி எறிஞ்சு சீன குடியரசாக மாற போறோம். அப்படி மாறினா நீங்க கொடுத்த கடனை யார்கிட்ட வசூல் பண்ணுவீங்க? நாங்க தர முடியாதுன்னு சொல்லுவோம், என்ன பண்ணுவீங்க அப்படின்னு அவர் ஒரு கேள்வி வச்ச உடனே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இவங்க யோசிக்க ஆரம்பிச்ச உடனே என்ன பிரச்சனை ஆயிருது, அவங்க பணம் கொடுப்பதற்கு தயங்குறாங்க. ஜெர்மன் பேங்க் தயங்கும் போது இங்கிலாந்து பேங்க்னு வரிசையா எல்லா வங்கிகளும் இந்த கடன் கொடுப்பதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். அந்த நேரத்துல இது வெற்றி அடைஞ்சாச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி இங்க வந்துடுறாரு சன்யாட்சன். வந்து இவரை சந்திக்கிறார், வான் சிங்கை சந்திக்கிறாரு, கப்பலில் சந்திக்கிறாரு, china ல இறங்குறாரு. இறங்கினோடனே ஒரு தற்காலிக அரசாங்கம் அப்படின்னு ஒன்று உருவாக்கி அதற்கு பிரசிடென்ட்டாக சன்யாசனை நியமிப்போம், நாம முழு விடுதலை பெற்ற பிறகு நான் இந்த பதவியை ராஜினாமா பண்ணிடுறேன், மன்னர் குடும்பத்தை பதவி இறக்கின பிறகு நான் ராஜினாமா பண்றேன் அப்படின்றாரு. இப்போ அடுத்தால பார்த்தீங்கன்னா குவாங்சுவாங் அப்படின்ற இடத்துல வந்து அடுத்த பெரிய ரிபலியன் நடக்குது. அப்போ அந்த இடத்துலையும் மன்னரின் படைகள் தோற்று ஓடுது அப்படின்றப்ப மேற்கொண்டு பணம் கொடுப்பதற்கு ராணிகிட்ட காசு இல்லை. ஏன்னா அப்போ வந்து மன்னர் இறந்துட்டாரு, அடுத்த மன்னராக வர வேண்டிய பையன் வந்து சின்ன பையன், இவங்க ராணி மட்டும் தான் இருக்கிறாங்க. எங்க கடன் கேட்டாலும் யாரும் கடன் தர மாட்டாங்க. இப்படியாக பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கும்போது அந்த நாட்டு தளபதி வந்து என்ன பண்றாரு, ரகசியமா ஒரு வெள்ளைக்காரன் மூலமா பேச்சுவார்த்தை நடத்துறாரு. நான் வந்து கிளர்ச்சியாளர்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு தயார், ஆனா அப்படி ஆதரவு கொடுத்தா என்ன பிரசிடென்ட் ஆக்குவாங்களான்னு கேளுங்க அப்படின்ற மாதிரி அவர் பிட்ட போடுறாரு. நம்ம வந்து பதவியை விட்டுறக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அவருக்கு என்ன பயம்னா ராணியை எப்படி கொண்டுடுவாங்க, கொல்லும் போது நம்மளையும் சேர்த்து கொண்டுட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு அந்த ஆளுக்கு பயம். ஸோ இந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு புறம் நடக்குது. சன்யாட்சன் அதுக்கு ஒத்துக்கிறாரு, எனக்கு நாடு சுதந்திரம் அடைஞ்சா போதும், யார் பிரசிடென்டா வரணுன்றது முக்கியம் இல்லைன்ற மாதிரி அவர் தெளிவா இருக்கிறாரு. அதன் பிறகு ராணி வந்து நாங்கள் இனிமேல் மன்னராட்சி இல்லாத மாதிரி மாத்திடலாம், நாங்கள் இறங்கிடுறோம், பதவி இறங்கிடுறோம் அப்படின்றாங்க. அப்போது அதுதான் 1911. அப்போது பல வெளிநாட்டு பத்திரிகையாளர்கள் எல்லாருமே வராங்க. வந்து இப்போ ராணி என்ன பண்ண போறீங்க அப்படின்றாங்க. என்ன பண்ணணுன்றீங்கன்னு, இல்லை அவங்களுக்கு மரண தண்டனை தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அவங்க ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் பார்த்து பூரா அப்படி தானே, புரட்சி வந்ததுன்னா மன்னர் குடும்பத்தை கொன்னுடுவாங்க. அதான் இவர் கேட்குறாரு, புரட்சின்னு சொன்னால் மன்னர் குடும்பத்தை கொல்லணும்னு எந்த கட்டாயமா இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்க பாட்டுக்கு இருக்கட்டும், நாம ஆட்சி தனியாக செய்வோம் அப்படின்னு சொல்லி அவர் மன்னர் குடும்பத்தெல்லாம் எதுவும் பண்ணலை அப்படின்றத செய்தியும் பதிவு பண்ணியிருப்பாங்க. பல்வேறு சண்டை காட்சிகள், போர் காட்சிகள் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். படம் வந்து அமேசான் பிரைமில் தான் இருக்குது, பார்த்துருங்க. ரொம்ப அருமையான படம். பார்த்தவர்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.